அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் நாடளாவிய ரீதியில் அடையாள பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடுவதற்கு தீர்மானித்துள்ளது. அதன்படி இன்று காலை எட்டு மணி முதல் இருபத்தி நான்கு மணித்தியால அடையாள பணிப்புறக்கணிப்பினை அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. நேற்று பிற்பகல் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் நிர்வாக குழு நடத்திய கலந்துரையாடலை தொடர்ந்து இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் வைத்தியர் விடுதியில் முப்பத்தி இரண்டு வயதான பெண் வைத்தியர் ஒருவர் கத்திமுனையில் தவறான முறைக்குட்படுத்திய சம்பவம் பதிவாகியிருந்தது. இதற்கு நீதி கோரி வைத்தியர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வலியுறுத்தியும் இச்சம்பவத்திற்கு எதிரான கண்டனமாகவும் ஜிஎம்ஓஏ இந்த புறக்கணிப்பை அறிவித்துள்ளது. மேலும் இதுபோன்ற சம்பவங்கள் வைத்தியர்களுக்கு, குறிப்பாக பெண் வைத்தியர்களுக்கு பணியிடத்திலுள்ள பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை வெளிப்படுத்துவதாகவும் அரசாங்கம் இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் ஜிஎம்ஓஏ வலியுறுத்தியுள்ளது. இதனால் ஜிஎம்ஓஏ உறுப்பினர்கள் தனியார் பயிற்சி மற்றும் மாற்று பணிகளை தவிர்த்து ஒருமைப்பாட்டுடன் இந்த பணிப்புறக்கணிப்பில் பங்கேற்குமாறு கோரப்பட்டுள்ளனர்.